கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் நாற்பத்தி ஏழு இருபத்தி மூன்று. பின்னும் யோசேப்பு ஜனங்களை நோக்கி, இதோ இன்று உங்களையும் உங்கள் நிலங்களையும் பார்வோனுக்காக வாங்கி கொண்டேன். இதோ உங்களுக்கு கொடுக்கப்படுகிற விதை தானியம், இதை நிலத்தில் விதையுங்கள். Genesis forty-seven twenty-three. Then Joseph said to the people, Indeed I have bought you and your land this day for Pharaoh. Look, here is seed for you, and you shall sow the land என்று வாசிக்கிறோம். யோசேப்பு பார்வோனுக்கு அரசுக்கு உண்மை உள்ளவராகவும் தொடர்ந்து பர்வோ பார்வோனுக்கு வருவாய் வருவதை குறித்து செயல்படுகிறதையும் காண முடிகிறது. பதினான்காவது வசனத்திலே, எகிப்து மற்றும் கானான் தேசத்திலும் உள்ள பணத்தையெல்லாம் தானியம் கொண்டவர்களிடத்தில் வாங்கி அதை பார்வோன் அரண்மனையிலே கொண்டு போய் சேர்த்தார் என்று வாசிக்கிறோம். அதே சமயத்திலே நலிவடைந்த கஷ்டப்படுகிற மக்களுக்கும் உதவி செய்ய வேண்டும், தொடர்ந்து அவர்கள் விவசாயத்தில் நிலை நிற்க வேண்டும் என்று நினைத்து அவர்கள் மீதும் கருணை காட்டுகிற உள்ளம் உடையவராகவும் யோசேப்பு இருந்தார். மக்களுடைய வாழ்க்கையும் வளமாக இருக்க வேண்டும் என்பதிலே யோசேப்பு மிகவும் சிரத்தை எடுத்துக்கொண்டார். யாரும் அவர் மீது எதை பற்றியும் குற்றம் சுமத்தி விடாதவாறு அவர் நடுநிலையாரா நடுநிலையாளராக, சாமானியர்களை காத்திடும் காப்பாளராக அவர் இருந்தார் என்கிறதை இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அவர்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து அவர்களை தேற்றுகிறதையும் நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.